அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கான வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் ரச சாதம் செய்ய போகிறேன். ரசமும் சாதமும் ஒன்றாவே. இதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு மூணு ஸ்பூன் துவரம்பருப்பை நல்லா அந்த ஆயிலில் பொன்னிறமாக வறுத்துக்குவோம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். எந்த அளவுக்கு மிளகு இருக்கிறோமோ அதே அளவுக்கு ஜீரகம். ஒரு நாலு பூண்டு பல். எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு கூடுதல் குறைச்சலாக மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் கறிக்கிறாமல் அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்குவோம். இதுக்கு தேவையான மூணு தக்காளி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி. இப்போ நான் ஒரு ஆளாக்கு அரிசி தான். ஒரு ஆளாக்கு அரிசினா அஞ்சு ஆளாக்கு தண்ணி. அதே குக்கரில் எண்ணெயெலாம் ஊற்றலை. மூணு தக்காளியை கட் பண்ணி நல்லா வதக்கிக்குவோம். இதோட ஒரு பதினஞ்சு பூண்டு பல் சே உரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்துட்டு அளந்து வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஆளாக்கு அரிசினா அஞ்சு ஆளாக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா கொதித்த பிறகு ஊற வச்ச அரிசியை அதில் சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் விட்டு இப்போ நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடி பொடியை அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு விசில் அஞ்சு விசில் வைப்போம். சூப்பராகிடும். இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, அஞ்சு பூண்டு பல், அரை அரை ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். நல்லா மசிஞ்சு வந்த சாதத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை கொட்டி ஒரு கிளறு கிளறினோம்னா சூப்பரான சுவையான ரச சாதம் ரெடிங்க. பசங்களுக்கு லஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி இறக்கி தூவிட்டு இதுக்கு சைடிஷாக துவையல் வச்சுக்கலாம். வறுவல் எது வேணும்.